நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பதிவை இறுதி வரை பார்த்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் 64 திருக்கோலங்கள். தன்னிடம் அடைக்கலம் அடையும் பக்தர்களை காக்கும் பொருட்டு உலகில் இறைவன் சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்கள் பல. சிவபெருமான் 64 திருமேனி கொண்டு திருவிளையாடல்களை புரிந்தார் என புராணங்கள் தெளிவுபடுத்துகின்றன. 1. சந்திரசேகரம். சூரிய ஒளியை பெற்று இரவின் இருளை அகற்றும் பொருட்டு உதித்தவன் சந்திரன். அவனுக்கு தட்சன் எனும் அரசனின் சாபத்தால்தான் கற்றுணர்ந்த கலைகள் ஒவ்வொன்றும் நாள்கணக்கில் குறைந்தது. அவை அனைத்தும் தன்னை விட்டுப் போய்விடுமோ என்று அஞ்சி சிவனை சரணடைந்தான். இறைவனும் வளர்ந்து தெய்யம் மரணமில்லா வாழ்வை அளித்து அதன் அடையாளமாக பிறை நிலவை தன் தலையில் சூடிக் காட்சி அளித்த திருக்கோலம் சந்திரசேகரம். 2. அர்த்தநாரீசுரம். ஆணும் பெண்ணும் சரிசமம். சக்தி இல்லையேல் சிவமில்லை என்று உமையொருபாகனா காட்சியளித்த அம்மையும் அப்பனுமான திருக்கோலம் அர்த்தநாரீசுரம். 3. சக்கரபிரதானம். ஆனந்த தாண்டவமாடும்போது சிவன் தன் கால்களால் வரைந்தது சக்கர உருவம். அதைக் கைலாயத்திலிருந்து பெயர்த்தெடுத்த சலந்தரன் தன் தலைமுடியில் வைத்து சக்தி பெற எண்ணினான். முடி மீது வைத்த நொடி அச்சக்கரம் அவனை அழித்தது. 4. தட்சிணாமூர்த்தம். படைக்கும் தொழிலைச் செய்யும் பிரம்மா, கலைகளின் அரசி சரஸ்வதி. இவர்களின் புத்திரர்களான சனகர், சனாதரர், சனந்தனர், சனத்குமார் ஆகிய 4 பேருமே மெய்நூல்களின் உண்மை பொருளோ தத்துவமோ அறியவில்லை. சிவபெருமான் மௌனகுருவாய் யம திசையான தென்திசை நோக்கி அமர்ந்து அவர்களுக்கு அறிவுறுத்திய திருக்கோலம் தட்சிணாமூர்த்தம். 5. லிங்கஸ்வரூபம். பிறப்பு இறப்பின்றி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகளை தன்னுள் அடக்கி ஐம்புலன்களை உணர்த்துவது லிங்கஸ்வரூபம். 6. லிங்கோற்பவம். பிரம்மனும் விஷ்ணுவும் தாங்களே பெரியவர் எனும் கர்வத்தில் இருந்தனர். அப்போது அக்கினி பிழம்பாக சிவன் தோன்றிய போது அடிமுடி காணாதவர்களாக கர்வம் அடங்கினர். தீப்பிழம்பு லிங்கத் தோற்றமே லிங்கோற்பவம். 7. தட்சேக்யா பங்கம். சிவபெருமானை அழைக்காமல் தட்சன் எனும் அரசன் யாகம் செய்தான். மரியாதை செய்யாத தட்சன் மீது கொண்ட கோபத்தால் அவன் வேள்வியை அழித்தும் பாடம் சொன்ன கோலம் தட்சேக்ய பங்கம். 8. சந்தத நிர்த்தனம். படைத்தல், காத்தல், அழித்தல், அழித்ததை மறையும்படி செய்தல், மறைந்ததை மீண்டும் அருளல் ஆகிய 5 தொழில்களும் சரிவர நடக்கும்படி ஆடிக்கொண்டிருக்கும் நடராஜ திருக்கோலம் சந்தத நிர்த்தனம்.
9. சண்டே சாதுகிரகம். தன்னை பூஜித்த சண்டேசுவர நாயனாருக்கு அருளிச் செய்த கோலம் சண்டே சாதுகிரகம். 10. சலந்தரவதம். சக்கரத்தினை தனக்குடைமையாக்க முற்பட்ட சலந்தரனை வதம் செய்த திருக்கோலம் சலந்தரவதம். 11. அகோராஸ்திரம். சப்ததந்து என்ற அரசன் அனைவருக்கும் சிரமங்களை கொடுத்து வந்தான். அகோராஸ்திரம் என்ற கூரிய ஆயுதத்தால் அவனைக் கொன்றார். 12. ஏகபதம். இவ்வுலகில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தையும் தம்முடைய மலரடியில் தாங்கி நின்ற காட்சி ஏகபதம். 13. அச்வாருடம். மாணிக்க வாசகரை காத்தருளும் வண்ணம் நரியனை பரியாக்க அப்பரியனை ஓட்டும் சேவகராக பாண்டிய மன்னர் முன் எழுந்தருளிய கோலம் அச்வாருடம். 14. சத்திய சதாசிவம். சத்திய சொரூபம் பஞ்சமுகங்களாய்த் தோன்றி சத்தியஜோதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் ஆகியவற்றினைக் கொண்டு வேத ஆகமங்களைப் போதித்த திருக்கோலம் சத்திய சதாசிவம். 15. மிக்க சதாசிவம். 25 திருமுகங்களுடன் விஸ்வரூபமாய் நின்ற கோலம் மிக்க சதாசிவம். 16. தகுல குலேசுவரம். உலோகங்களில் சிறந்த இலகுலத்தால் செய்யப்பட்டு மணிகள் அழகுடன் கோர்க்கப்பட்ட சிம்மாசனத்தில் அமர்ந்த கோலம் தகுல குலேசுவரம். 17. சகஜ சுகாசனம். 6 திருக்கரத்துடன் பார்வதி தேவியை தன் இடப்பக்கத்தில் அமர்த்திக் காட்சி தரும் கோலம் சகஜ சுகாசனம். 18. கூர்ம சங்காரம். பாற்கடல் கடைய விஷ்ணு ஆமை வடிவம் எடுத்து தேவர்களுக்கு உதவினார். கர்வமடைந்த விஷ்ணு ஆமை வடிவத்தை அகலப்படுத்திக் கொண்டே போக பாற்கடல் கரை புரண்டது. அனைவரும் எம்பெருமானிடம் வேண்டி நிற்க ஆமையை பிளந்து அதன் ஓட்டை அணிந்து காட்சியளித்த கோலம் கூர்ம சங்காரம். 19. மச்சாரி. சோமுகாசுரன் என்ற அசுரன் தேவர்களை கொடுமைப்படுத்தினார். மகாவிஷ்ணுவிடம் முறையிட அவர் மச்சாவதாரம் மீன் எடுத்துக் கடலுக்குச் சென்று அசுரனை அழித்தார். திருமால் கர்வம் கொண்டு பாற்கடல் கலக்கினார். சிவன் அக்கணம் தோன்றி மீனின் கண் மலர்களைப் பிடுங்கி அணிந்த கோலம் மச்சார். 20. வராஹரி. மகாவிஷ்ணு இரணியாட்சன் என்கிற அசுரனை பன்றி உருவம் கொண்டு வதைத்தார். பின்னர் கர்வத்திற்கு ஆட்பட்ட அப்பன்றி உலக மக்களை துன்புறுத்தியது. அப்பன்றிகள் கோரப்பல்லனை பிடுங்கி சிவன் அணிந்து கொண்டு காட்சியளித்த கோலம் வராஹரி. 21. சர்க்குரு மூர்த்தம். மனத்தின் அறியாமை அகற்ற மாணிக்க வாசகருக்கு அருள் பொழிய குரு வடிவில் வந்த கோலம் சர்க்குரு மூர்த்தம். 22. உமேசம். பார்வதி தேவியை தம் இடப்பாகத்தில் இருத்து சிம்மாசனத்தில் வீற்றிருந்து ஜீவராசிகளைப் படைக்க பிரம்ம தேவனுக்கு அருளிய திருக்கோலம் உமேசம். 23. உமாபதி. சிவன் சக்திக்கு 5 தொழில்களையும் செய்து வர அருள் வழங்கிய கோலம் உமாபதி. 24. ஐயபஜங்கத்ராசம்.
பரமேசுவரனிடம் கோபம் கொண்ட முனிவர்கள் ஒரு சிலர் யாகம் செய்து தோன்றிய பாம்புகளை அவர் மீது தவவலிமையால் ஏவிவிட்டனர். மரணமில்லா பெருவாழ்வு உடைய ஐயன் அப்பாம்புகளை ஆடையாக்கி அணிந்த கோலம் ஐயபுஜங்கத்ராசம். 25. சார்த்தூரஹரி. மீண்டும் முனிவர்கள் தாருக வனத்தில் யாகத்தில் தோற்றுவித்த புலியை அதன் தோலினை ஆடையாக உடுத்திய கோலம் சார்த்தூரஹரி. 26. பைரவம். அந்தகாசுரனை சிவன் சூலத்தால் கொன்று அச்சூலத்திலேயே அவனை அணிகலன் ஆக்கினார். அங்கிருந்தபடியே அவன் சிவனைத் துதிக்க மகிழ்ந்த ஈசன் காட்சி அளித்து சிவகணங்களுள் ஒருவனாக்கி அருளிச் செய்த கோலம் பைரவம். 27. கல்யாணசுந்தரம். தட்சனின் புதல்வியான பார்வதி ஈசனை மணக்க வேண்டி தவம் இருந்தாள். மகிழ்ந்த சிவபெருமானும் சுந்தரரூபனாய் உமையின் திருக்கரம் பற்றி மணக்கோலத்தில் அளித்த கோலம் கல்யாண சுந்தரம். 28. வடுகம். துந்துபி என்ற அசுர மைந்தனான முண்டாசுரன் தேவர்களுக்கு தொல்லை அளித்ததால் அவனை சம்ஹாரம் செய்து வடுகராய் காட்சி அளித்த கோலம் வடுகம். 29. கிராதம். அரிய சிவதரிசனை பெற காட்டில் தவம் பண்ணினான் அர்ச்சுனன். அவன் விரும்பிய வரங்களை வழங்க வேடுவராய் காட்சியளித்த கோலம் கிராதம். 30. சுந்தர விருஷப ஊர்தி. சிவனுக்கு வாகனம் நந்தி திருமாலுக்கு தாமும் ஈசனைச் சுமந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணமிருந்தது. அவர் வேண்டுகோளுக்கு இணங்க ரிஷப வாகனமான விஷ்ணு மீதமர்ந்து உலா வரும் கோலம் சுந்தர விருஷப ஊர்தி. 31. விஷாபகரணம். பாற்கடலைக் கடைந்த போது ஆலகால விசத்தினை உண்டு நீலகண்டராய் காட்சியளித்த கோலம் விஷாபகரணம். 32. சுவராபக்யாம். 3 முகம், 4 கைகள், 9 விழிகள், 3 பாதங்களுடன் காட்சி அளித்த கோலம் சுவராபக்யாம். 33. துகளறு க்ஷேத்திரபாலகம். பூமியை புதுப்பித்து உயிர்களை மீண்டும் படைத்து காத்திட அவதரித்த திருக்கோலம் துகளறு க்ஷேத்திரபாலகம். 34. தொல்கருடாந்திகம். சிவன் சினமுற்று தன் வாகனமான நந்தியின் மூச்சுக் காற்றால் கருடனை அலைக்கழித்தார். அவனுக்கு புத்திமதி காட்டிய கோலம் தொல் கருடாந்திகம். 35. முகலிங்கம். சகல தேவர்களையும் அடக்கி ஐம்புலன்களையும் ஒடுக்கி லிங்கஸ்வரூபமாய் காட்சிதரும் சர்வேஸ்வரரின் மலர்ந்த தாமரை போல் புன்சிரிப்பு தர காட்சியளிக்கும் கோலம் முகலிங்கம். 36. துங்க கங்காதரம். கைலாயத்தில் ஆனந்தமயமான வேளையில் விளையாட்டால் உமையவள் அவர்தம் இருகண்களையும் பொத்தினாள். எங்கும் இருள் சூழ்ந்தது. பகவான் தன் நெற்றிக் கண்ணைத் திறக்க உலகம் உய்வுற்றது. 37. கங்கா விசர்ஜனம்.
வெள்ளமெனப் பெருகி செருக்கோடு ஓடிய கங்கையை மீண்டும் தம் சடைமுடியில் கட்டி போட்டார் சிவபெருமான். பகீதரன் மீண்டும் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க கங்கையை முடியிலிருந்து பூவுலகிற்குச் சென்றடைய கட்டளை இட்ட போது செய்த திருக்கோலம் கங்கா விசர்ஜனம். 38. சுப சோமஸ்கந்தம். சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய நெருப்புப் பொறிகள் ஆறும் சரவண பொய்கையில் விழுந்தன. அதக் குழந்தைகளாகி வளர்ந்து சக்தியின் அருளால் ஒன்றாகி ஸ்கந்தனாக விளங்கி சிவனுக்கும் உமாதேவிக்கும் இடையில் அமர்ந்து காட்சி அளிக்கும் திருக்கோலம் சுப சோமஸ்கந்தம். 39. சூரசிம்ஹாரி. சரபடிவம் கொண்ட சிவன் நரசிம்மத்தின் தோலை கிழித்து அவருக்கு தம்நிலை உணர்த்திய கோலம் சூரசிம்ஹாரி. 40. கமாரி. சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணால் மன்மதனை எரித்துச் சாம்பலாக்கிய கோலம். 41. யமாந்தகம். மார்க்கண்டேயனுக்கு சாகா வரமளித்த கோலம் யமகாந்தகம். 42. சசி மாணவபாவம். பிரம்மனின் கர்வத்தினை அடக்க எண்ணி தன் மகன் முருகனிடமே உபதேசம் பெறச் செய்து உலகிற்கெல்லாம் ஆசான் என்ற தத்துவம் உணர்த்திய கோலம் சசி மாணவபாவம். 43. சுபகர பிரார்த்தனை மூர்த்தம். தாரக வனத்தில் கையில் தட்டுடன் ஐயன் வந்த போது மோகினி வடிவம் கொண்ட மகாவிஷ்ணு தம்மை ஆட்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்தார். வேறொரு சமயம் நிறைவேற்றுவதாகச் சொன்ன கோலம் சுபகர பிரார்த்தனை மூர்த்தம். 44. நரந்திர புராந்தகம். சினம் கொண்ட சிவன் முப்புரத்தையும் எரித்துச் சாம்பலாக்கிய சூரிய கோலம் நரந்திர புராந்தகம். 45. சுரர் பரசும் சுமுக கங்காளம். கங்காளம் என்பதனை அணிகலனாய் அணிந்த திருக்கோலம் சுரர் பரசும் சுமுக கங்காளம். 46. இரத்தப்பிச்சை பிரதானம். ஆணவம் கொண்டிருந்த பிரம்மனின் தலையை கொய்து அந்த தலை ஒட்டில் எல்லா தேவர்களின் இரத்தத்தினையும் பிச்சையாக ஏற்ற கோலம் இரத்தப்பிச்சை பிரதானம். 47. இருஞ்சுடரே சுடர் சரிதுரி வரப்பிரதம். இவ்வுலகை காத்திட பார்வதி தேவியை ஜோதிமயமான பேரொளியுடன் கூடிய கௌரியாக அவதரிக்க வேண்டி அவருக்கு வரமளித்த கோலம் இருஞ்சுடரே சுடர் சரிதுரி வரப்பிரதம். 48. மகாபாசுபர சுரூபம். அர்ச்சுனனின் தவத்தில் மகிழ்ந்து அவருக்கு தம் பாசுபத படைதனை தந்தருளிய கோலம் மகாபாசுபர சுரூபம். 49. அணிதோன்று புஜங்கலலிதம். கருடனுக்குப் பயந்து தன்னை அடைக்கலமாயிருந்த பாம்புகளை அழைத்து அதன் அச்சம் அகற்றி தன் திருமேனியில் அணிந்த கோலம் அணிதோன்று புஜங்கலலிதம். 50. ரிஷிபாந்திகம். விஷ்ணுவை ரிஷப வாகனமாக்கிட அதன் மீதமர்ந்து காட்சியளித்த கோலம் ரிஷிபாந்திகம். 51. தோமருகஜயித்தம்.
தேவர்களை துன்பத்துக்குள்ளாக்கிய கஜாசுரனை காசி க்ஷேத்திரத்தில் சம்ஹாரம் செய்து அந்த யானை தோலை உரித்து ஆடையாக்கி காட்சி அளித்த கோலம் தோமருகஜயத்தம். 52. விந்தை விளம்பு கஜாந்திகம். ஐராவதத்திற்கு காட்சியளித்த கோலம் விந்தை விளம்பு கஜாந்திகம். 53. வீணை தயங்கு தட்சிணாமூர்த்தம். வீணையின் பெருமையை உலகிற்கு கூற வீணையை கையிலேந்திய கோலம் வீணை தயங்கு தட்சிணாமூர்த்தம். 54. மேதகயோக வினோதமாதாக தட்சிணாமூர்த்தம். யோகத்தின் பெருமையை உணர்த்திய கோலம் மேதகயோக வினோதமாதாக தட்சிணாமூர்த்தம். 55. விமல பிச்சாடனம். தாரக வனத்தில் திருவோட்டினை கையிலேந்திய திருக்கோலம் விமல பிச்சாடனம். 56. கவலை யுத்தாரணம். ஆபத்பாந்தவனாய் தன்னை வந்தடையும் பக்தர்களின் துயர் நீக்கி இன்பம் சேர்க்கும் கோலம் கவலை யுத்தாரணம். 57. வேதகணம் புகழும் விதிசிர கண்டனம். பிரம்மனின் கர்வம் அடக்க தலையை தன் கை நகத்தால் கிள்ளிய கோலம் வேதகணம் புகழும் விதிசிர கண்டனம். 58. கவுரி விலாசமன்விதம். பார்வதி தேவியை மணந்து அவரோடு மீனாட்சி சோமசுந்தரேசுவராய் விளங்கும் கோலம் கவுரி விலாசமன்விதம். 59. எழிலரியர்த்தம். மகாவிஷ்ணுவை ஸ்திரீ ரூபமாய் தன் உடலில் பாதியாக்கித் தாங்கி நிற்கும் கேசவார்த்தம் என்னும் கோலம் எழிலரியர்த்தம். 60. வீரபத்திரம். வீர மார்த்தாண்டன் என்ற அசுரனைக் கொன்று வீரபத்திரராக விளங்கிய கோலம் வீரபத்திரம். 61. திரிமூர்த்தி முப்பாதம். பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூவரும் தன்னுள் அடக்கம் எனும் தத்துவம் உணர்த்தும் மூன்று திருவடி உடைய கோலம் திரிமூர்த்தி முப்பாதம். 62. மகாவேதாளி நடம். கண்டமுண்டாசுரர்களையும் வதைத்து கோர ஸ்வரூபமான மகாகாளியுடன் ஆடிய ருத்ர தாண்டவ கோலம் மகாவேதாளி நடம். 63. வெறுவரு மேகபதத்திருவரு. பிரம்ம விஷ்ணுக்களை தன்னுள் அடக்கி ஒரே திருவடியுடன் கூடிய கோலம் வெறுவரு மேகபதத்திருவரு. 64. சிவலிங்கம். ஆகம வேத முதற் பொருளானவன், மங்களமானவன், பிறப்பும் இறப்பும் இல்லாத பேரின்ப நிலையை உடையவன் என்பதை உணர்த்தும் கோலம் சிவலிங்கம். சிவபெருமானின் 64 திருக்கோலங்களில் எதை தரிசித்தாலும் சிவனருள் உண்டு என்பதை உணர்ந்து சிவதரிசனம் மேற்கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.